அனைவருக்கும் வணக்கம். TNSTC அதாவது போக்குவரத்து கழகத்தில் பணி நியமனத்துக்கான அறிவிப்பு வந்திருக்கு. இந்த அறிவிப்பை மாற்றணும், அதாவது டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் தான் போஸ்டிங்ஸ் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கோரிக்கைகள் முன் வந்திருக்கு. இது இது குறித்து டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் தற்போது பணிக்காக முயற்சி செய்திருக்கும் டிரைவர் கண்டக்டர்கள் இணைந்து ஒரு மிகப்பெரிய அளவிலே வந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா விழுப்புரம், நாகை, கோவை உட்பட பல மாவட்டங்களில் அந்தந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திடம் வந்து பார்த்திங்க கலெக்டர் அலுவலகங்களில் மனுக்கள் வழங்கப்பட்டது. இந்த நடைமுறையை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து துறை அமைச்சரிடமும் மனு வழங்கப்பட்டது. அதோடு மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி உள்ளிட்ட பல தலைவர்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மனுக்கள் வழங்கப்பட்டு டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் நியமிக்கணும், டிரைவரும் கண்டக்டரும் சேர்த்து நியமிக்கக்கூடாது என்று தங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இப்பொழுது டிஎன்எஸ்டிசியை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னாக்கா டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டிரைவருடன் நடத்துனர் ரெண்டு லைசன்ஸும் வச்சுருக்கணும், இதில் டிரைவருக்கு வந்து பதினெட்டு மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் முன் வச்சுருக்காங்க. ஸோ இந்த நிலையில் பார்த்திங்க அப்படின்னாக்கா இது இது இந்த இது இந்த இதில் மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி தலைமைச் செயலகத்தில் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மிகப்பெரிய அளவிலே போராட்டம் நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. இது சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். மா மார்ச் முப்பத்தி ஒன்று தலைமைச் செயலகத்தில் இந்த போராட்டம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நாங்கள் டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் லைசன்ஸ் வச்சுருக்கிறோம், டிரைவர் கம் கண்டக்டர் அப்படின்னு சொல்லி லைசன்ஸ் இல்லை. ஸோ இந்த நடைமுறையை மாற்றணும், தனித்தனியாக விண்ணப்பிக்கக்கூடிய நடைமுறையை செயலாக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது குறித்த அப்டேட் வந்து கூடிய விரைவில் வரும். மார்ச் முப்பத்தி ஒன்று மிகப்பெரிய அளவிலே போராட்டம் நடக்க நடத்த இருக்காங்க. ஸோ அரசு இதை வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும், டிரைவர் தனியாகவும் கண்டக்டர் தனியாகவும் நியமிக்கணும் அப்படின்றது கோரிக்கை. தற்போது இது சம்மந்தப்பட்ட செய்தி ஊடகங்கள்லையும் செய்திகள் நிறைய வெளியாகிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.